வணக்கம். திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு குறுக்கே ஓடிச் சென்று அமைச்சர் PK Sekar Babu அவர்கள் செய்த செயல் சாக்கான அதிகாரிகள். அப்படி திடீரென அமைச்சர் PK Sekar Babu அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு குறுக்காக ஓடிச் சென்று என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். முதலமைச்சர் என்ற முறையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தொடர்ந்து பிஸியாக இருந்தாலும் மாதத்திற்கு ஒரு முறையாவது தனது சொந்த தொகுதியான கொளத்தூர் தொகுதிக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேரில் சென்று அப்பகுதி மக்களை சந்தித்து அவர்களது கோரிக்கைகளையும் குறைகளையும் கேட்டறிந்து வருவது வழக்கம். மேலும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் கொளத்தூர் தொகுதி மக்களுக்கு தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்து வருகிறார். அந்த வகையில் கடந்த ஒரு மாதமாக தொடர்ந்து பிஸியாக இருந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இடையில் அமெரிக்க சுற்றுப்பயணமும் மேற்கொண்டிருந்தார். இந்த நிலையில் நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனது சொந்த தொகுதியான கொளத்தூர் தொகுதிக்கு திடீர் விசிட் அளித்தார். முக்கிய அமைச்சர்கள், அதிகாரிகள் படையோடு கொளத்தூர் தொகுதி சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அங்கு நடைபெற்று வரும் பல்வேறு பணிகளை ஆய்வு செய்தார். மேலும் பல்வேறு முடிவுற்ற பணிகளை தொடங்கி வைத்தும் பல்வேறு புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும் வைத்தார் முதலமைச்சர் stalin. முதலமைச்சர் mk Stalin அவர்களோடு இந்த நிகழ்வின் போது திமுக அமைச்சர்கள் K N Nehru, PK Sekarbabu, DMK MP Wilson, mayor Priyarajan உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். அப்போது கொளத்தூர் தொகுதியில் முதலமைச்சர் mk Stalin அவர்களது ஆய்வுப் பணியின் போது திடீரென அமைச்சர் PK Sekar Babu அவர்கள் செய்த ஒரு செயல் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அதாவது கொளத்தூர் தொகுதியின் முத்துக்குமரப்பா தெருவில் ரூபாய் 13.47 கோடி மதிப்பீட்டில் 3 தளங்கள் கொண்ட சமுதாய நலக்கூடத்தின் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. அப்போது இதன் பணிகளை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆய்வு செய்ய சென்றிருந்தார். அந்த வகையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆய்வு செய்து கொண்டிருந்த போது அமைச்சர் PK Sekar Babu அவர்கள் திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு குறுக்காக குடுகுடுவென ஓடிச் சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வரும் வழியில் கீழே கிடந்த குப்பையை குனிந்து எடுத்தார். அமைச்சர் PK Sekar Babu அவர்களது இந்த செயல் அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. அதாவது பொதுவாகவே அமைச்சர் PK Sekar Babu அவர்கள் தான் ஒரு அமைச்சராகவே இருந்தாலும் சாதாரண ஒரு தொண்டர் போலவே செயல்படுவார். அமைச்சர் என்ற கர்வமும் செருக்கும் தெளிவுமின்றி எப்போதும் எளிமையாக நடந்து கொள்வார். குறிப்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகளில் அவருக்கு ஒரு பாதுகாவலர் போலவே செயல்படுவார் அமைச்சர் PK Sekar Babu அவர்கள். முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு எந்த ஒரு இடையூறும் ஏற்படாதவாறு அமைச்சர் PK Sekar Babu அவர்கள் ஓடி ஓடி வேலை செய்வார். அந்த வகையில்தான் நேற்றைய தினமும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நடந்து வரும் வழியில் குப்பை ஒன்றை பார்த்தவுடன் தான் ஒரு அமைச்சர் என்பதையும் மறந்து குடுகுடுவென ஓடிச் சென்று அதனை கீழே குனிந்து எடுத்து அப்புறப்படுத்தினார். தான் கையசைத்தால் உடனே ஓடிச் சென்று வேலை பார்க்க தனக்கு கீழ் பல்வேறு அதிகாரிகள், ஊழியர்கள் இருந்தும் எப்பொழுதும் தான் ஒரு அமைச்சர் என்பதை தலையில் ஏற்றிக்கொள்ளாமல் சாதாரண தொண்டர் போலவே செயல்பட்டு வரும் அமைச்சர் PK Sekar Babu அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.